வாதம் எண்பத்தி நாலில் தெண்டவாதம், இதை பற்றி பார்ப்போம். எதனால் வருதுன்னா, மலத்தையும் சிறுநீரையும் ரொம்ப நேரம் அடக் அடக்கிறதுனாலையும் அடக்கிறதுனால உடம்புல வாயு அதிகமாகி அது தலை தலைக்கு ஏறி மூலாதாரத்துலேருந்து தலைக்கு ஏறி முதுகு வழியாக சிரசை போய் அடையிரும். அப்போ உடம்புல வாயு மிகுதியாகும். அது இல்லாமல் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு பிறகு ரொம்ப தூரம் நடக்கிறதுனாலையும் வெயிலில் ரொம்ப நடக்கிறதுனாலையும் இந்த வாதம் உற்பத்தி ஆகும். அந்த வாத நீரானது நரம்பு வழியாக எலும்பில் சூழ்ந்து நிற்கும். இப்படி இருக்கிறதுனால உடம்பு முழுக்க கன்னி போயிடும், உடல் பஞ்சு போல் ஆயிரும், மலம் சிறுநீர் வந்து மஞ்சளாகவே போதும் போகும், உடம்பு முழுக்க கொஞ்சம் வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா. தென்.